பொய் வழக்கு பதியப்படுவதாக திருநெல்வேலி மாவட்டம் தேவர்குளம் பகுதியில் போலீசாரை எதிர்த்து போராட்டம் செய்த பொதுமக்கள் மீது தடியடி நடத்தியதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தேவர்குளம் காவல் நிலையத்தில் பொய் வழக்கு பதியப்படுவதாக போராட்டம் நடத்திய மக்கள் மீது தடியடி நடத்தியதில் பலர் காயமடைந்துள்ளதாக வருகின்ற செய்திகள் கவலையளிப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் விடியா திமுக ஆட்சியில் காவல்துறை பாரபட்சமாக செயல்பட்டு வருவதாக கூறிய edappadi palanisamy, இதுபோன்று சமுதாய ரீதியாக மக்களை அணுகி பொய் வழக்குகள் பதியப்படுவதற்கு தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளார். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற கோட்பாட்டை சட்டத்தை நிலைநிறுத்தும் பொறுப்பில் உள்ள காவல்துறையினர் உணர வேண்டும் எனவும், பதியப்பட்ட பொய் வழக்குகளை உடனடியாக ஆராய்ந்து வாபஸ் பெற வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். மேலும் தமிழ்நாட்டில் எங்கும் சாதிய கண்ணோட்டத்துடன் பொய் வழக்குகள் பதியா வண்ணம் உரிய உத்தரவை பிறப்பிக்குமாறு விடியா அரசின் பொம்மை முதல்வரை கேட்டுக் கொள்வதாக தனது அறிக்கையில் எடப்பாடி தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.